Welcome to NRF vlogs. So இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் பொருட்காட்சிக்கு வந்தாச்சு. நாங்க என்னடா ஏற்கனவே பொருட்காட்சி போனீங்க, திருப்பி ஏன்டா பொருட்காட்சி வந்துறீங்கன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து புதுசா வந்து பொருட்காட்சி இருக்கு. நிறைய வந்து கலர் கலரான நம்ம நாகராட்சி, அதாவது நிறைய வந்து அரிய வகை பொம்மைகள்லாம் வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க.
பொங்கல் பொருட்காட்சி. ஏன் நாகராஜ் தான் ஞாபகம் வரும். பொண்டாட்டியை விட்டு கொடுக்க மாட்டாங்க பத்தியா?
தூக்கி அடிச்சானா கட்ட பறக்குது.
அதான் அடிச்சு
இப்போ பொருட்காட்சி வந்திருக்கோம். அதாவது எங்க காலேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு ஃப்ரீயான ஒரு பாஸ் கொடுத்துருக்காங்க.
எங்களுக்கு கொடுக்கல, எங்களை ஏமாத்திட்டாங்க.
உங்க காலேஜ்ல
நம்ம காலேஜ் மேல கேஸ் போடுவோம்ல நம்ம.
எந்த காலேஜ் வேணும் மாப்பிள்ள? ஜான்ஸ் காலேஜ் மாப்பிள்ளையா?
நம்ம காலேஜ் இல்ல, அது சொல்லக்கூடாது மாப்பிள்ள, சென்சர்ல அடிச்சிருவாங்க மாப்பிள்ள நம்மள. நல்ல
நாங்க இதுக்கு முன்னாடி நாங்க வந்து வரலாம்னு இருந்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு vlog எடுக்க போனோம். அங்க வந்து நல்லா நாங்க பேசியாச்சு, வச்சாச்சு. கொஞ்ச தூரம் உள்ள எல்லாம் நல்லா வீடியோ எடுத்துட்டு நாங்க வெளியே வந்துட்டோம். வந்து வீடியோ பிளே பண்ணி பார்த்தா ஆடியோ கேட்கல. ஏன்னா நாங்க வச்சிருந்த பழைய மைக் ரிப்பேர் ஆயிட்டு. இப்ப பாத்தீங்களா புதுசா
ஹோலிலேண்ட்.
ஹோலி லேண்ட்.
போலிலாண்டு 5000 ரூபா, 5000.
ஆனா இப்ப ஆஃபர் போட்டிருக்காங்க 4000 ரூபாயா?
இப்ப கமெண்ட்ஸ்ல போடுவாங்க, என்னடா நாங்களும் துட்டுலாதாலும் ஜெட் இது பண்ணியான்னு கேட்பாங்க உன்னை.
இல்லைங்க, நாங்க 5000 எதுக்கு சொல்றேன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இதோட பெரிய கொஞ்சம் பட்ஜெட்ல மைக் வாங்குவோம். இப்போ நாங்க பேசுற ஆடியோ வந்து நல்லா கிளியரா கேட்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல நீ வேணா இதே வச்சுக்கோ, இல்ல இதே வச்சுக்கோன்றுவாங்க.
ஆமா, ஆனா இந்த மைக் நல்லா இருக்குங்க.
ஆமாங்க பாத்தியா?
உங்களுக்கு ரிவ்யூ வேணா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒரு ரிவ்யூவா போட்டு விடுறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த நான் சொன்னோம்ல ஜங்கிள் வேர்ல்டுன்னு ஒரு பாஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுதான் இது. இதுக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த பறவை, அப்புறம் வந்து இந்த ஒரு ஜங்கிள்ல வந்து என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் விஷயம் இருக்கு. நீங்க நொறுக்க விடுது மாப்பிள்ள,
எதை
தெரிக்க விடுதான்.
சரிங்களா? ஃப்ரீ டிக்கெட், அதுக்கப்புறம் உள்ள போய் சாப்பிடுறதுக்கு எல்லாத்துக்கும் அமௌண்ட் வந்து இன்னும் வருது.
ஏன்னா ஒருக்கவங்க அப்புறம் உள்ள தூக்கி போயிருவான்.
இப்ப நாங்க மட்டும் இல்ல,
இந்த அமௌண்ட் இவங்க தான் சேல். எங்களுக்கு வந்து எல்லாம் ஃபண்ட் எல்லாம் கிரியேட்
ஆமா,
ஆமா நாங்க தான் பண்றோம்.
பண்ணுவாங்க.
பாண்டு நாங்க தான் கிரியேட் பண்ணோம்.
இப்போ நான் இன்னைக்கு வந்து நாங்க மட்டும் வரல, இன்னைக்கு நாங்க 3 பேர் மட்டும் இல்ல, மொத்தம் 9 பேர் வந்து கேங்காட்டு போறோம், ஃப்ரெண்டாட்டு போறோம்.
ஆமா, என்ன பிசினஸ் மேன்ஸ்.
தம்பி சக்தி வா.
என் தம்பி ஒருத்தன் பின்னாடி இருக்கான். அவன்
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம தம்பி வந்து வீடியோக்குள்ள வந்திருக்காப்ல. கடைசியா நம்ம எப்ப மீட் பண்ணோம்?
என் பேர் தான் இன்னைக்கு.
இவன் பிறந்த நாள் அன்னைக்கு மீட் பண்ணதே, அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் வந்திருக்கான்.
ஐயா டோலி
அது என்னது என்ன சொல்ல, தலைவன் வந்து இந்த 10th அதனால இந்த பப்ளிக் எக்ஸாம் ரொம்ப பிஸி ஆயிட்டான் 10th.
தம்பி படிக்கணும் படிக்கணும்னு இருக்காப்ல.
ஆமா, சரி சரி, நீங்க முக்கியராதீங்க.
தம்பி படிக்கணும்னு ஆசைப்படுறாரு. இவர் வந்து
படுக்கணும்
கட் பண்ணிக்கோங்க எடிட்டர்ல வந்து.
எடிட்டர் இந்த விஷயத்தை மட்டும் ஏதோ தூக்கிருங்க. இப்போ ஒரு கொலை மட்டும் நடக்க போகுது. இங்க ஒரு அரிய வகை ஒரு குரங்கு இருக்கு, பொம்மை இருக்கு.
நோ மாப்பிள, மாப்பிள, சின்ன வயசுல இருந்து நம்ம வீட்டுல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சாண்டா கிளாஸ் கிஃப்ட் தருவாருன்னு சொல்லுவாங்க மாப்பிள. கடைசி வரைக்கும் தந்ததுல இதோட போட்டோ எடுத்து வச்சுட்டு போயிருவோம் மாப்பிள.
ஆமா, வாங்க காய்ஸ், நாங்க சாண்டா கிளாஸ் கிஃப்ட் வாங்க போறோம் காய்ஸ். இங்க வந்துரும் மாப்பிள.
ஆ, நானும் நிக்கிறேன்.
வா வா வாழ நில்லு, அங்க போல
கிஃப்ட்
எப்படி கையில பிச்சை கேட்க ஐயா.
அப்படி ஒரு போட்டோ எடுத்துரு.
இங்க பாரு யானை.
அது கீழே வந்து செத்து போயிருப்பாங்க. இது ஐசேஜ்ல வரும் மாப்பிள்ள. அது
இது ஐசேஜ்ல வரும் அந்த யானை தான்.
ஐசேஜ் மாப்பிள்ள.
இது ஐசேஜ் யானை.
ஐசேஜ் ஆன எங்க கூட ஒரு ஐசேஜ்
இங்க வா, இங்க இவன் தான்டா என் தலைவன்.
மாப்பிள்ள ரோபோட்டிக் ஏதோ சொன்னீங்களா, அதெல்லாம் காணோம்.
இந்தா இவன் தான்டா என் தலைவன்.
டீரெக்ஸ்.
டீரெக்ஸ் படம், டீரெக்ஸ்ல இருக்காம்ல,
டீரெக்ஸ் படமா? டீரெக்ஸ்னு ஒரு படமே, டைனோசர், ஜுராசிக் பார்க்.
ஜுராசிக் வேர்ல்ட், ஜுராசிக் பார்க்ல இவன் தான்டா மெயின். இவன் இல்லாத படமே கிடையாதுடா.
நம்ம எல்லாம் டைனோசரோட நம்ம தலை வந்தா இருக்கான் பாரு.
ஆமா, இதே கொஞ்சம் ஓவர் சவுண்டா இருக்கு. வாங்க டக்கு
இந்த இருக்கான்
நம்ம தலை வந்தா இருக்கான் பாருடா.
டக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் வாங்க. ஆனா செம்மையா இருக்குங்க. ஃபுல்லா நிறைய பொம்மை கிம்மை எல்லாம் நிறைய இது வச்சிருக்காங்க.
அங்கே மயில் இருக்கு. ஏய், மயில் எவ்வளவு அழகா இருக்கு பாரியா.
ஆமா, மயில் எவ்வளவு அழகா இருக்கு. வாங்க எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் வாங்க. அப்புறம் இந்த பெண் குயின் பாத்தியா, இன்ஸ்டாகிராம் ஃபீல்டுல இதான் வந்து ட்ரெண்டிங்கா இருக்கு.
இன்ஸ்டாகிராம். ஆமா, அது என்ன கதை?
அது என்ன ஏதோ ஒரு ஆமா ஆமா அது என்ன கதைன்னு தெரியல.
தனியா போயிருச்சு நாங்க, அதுக்கப்புறம் இறந்துருச்சு நாங்க.
ஒரு பெண் குயின் மட்டும் தனியா போயிருக்கு. ஆனா நிறைய பேர் அதை வச்சு ஒரு மோட்டிவேட் வீடியோ போடுறாங்க. பெண் குயின் நீங்க உங்களுக்கான பாதை நீங்களே போடுங்க, மத்தவங்க போற பாதை நீங்க போகாதீங்க, உங்களுக்கான பாதை போடுங்க அப்படின்னு மோட்டிவேட் பண்ணாங்க. எல்லாரும் மோட்டிவேட் பண்ணி நல்லா வந்து கமெண்ட்லாம் பண்ணாங்க. ஆனா நான் வந்து மோட்டிவேட் ஆகல. நம்ம ஆல்ரெடி ஒரு இருக்கிற பாதையிலே போகாம அவனுக்கு போட்டுற பாதையில போகாம சும்மா உட்காந்து கிடக்க.
இந்த வந்துட்டாரு.
யாரு நாங்க எங்க போனீங்க?
நான் மூணாவது மனுஷன். எங்க போனா? எந்த பிள்ளைய பார்க்க போறோம்?
ஏன் பரம்பரை ஒண்ணு அங்க நிக்கல, அதை பார்க்க
உன் பரம்பரையை பார்த்தோம்ல.
ஓ, பரம்பரை பார்க்க முடியும். சரி சரி.
ஏன் பரம்பரை?
படம் அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் பாஸ் வாங்கிட்டு இங்க வந்திருக்காங்க. சோ லைட்டா வந்து தலைவன் வந்து பாத்துட்டு போவான்னு வந்திருக்கான். Come on, well done. நானும் அதே தான்.
இந்த விஷயத்த நான் இவனை ரெண்டு பேரையும் நம்ப மாட்டேன். ஏன்னா ரெண்டு பேருமே ஒழுங்கு கிடையாது.
ஏய் இங்க வாடா
சாவுடா அப்படின்றோம்.
கைஸ், இங்க பாருங்க, நாய் ரோபோட்லாம் இருக்கு இங்க.
ஏ கை கொடுக்கல.
ஏய் இங்க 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 இங்க. அடடடடடா.
ஹார்ட் போடுதுப்பா.
ஆமா அது எங்க இருக்கு?
இந்த உனக்கு வருது, உனக்கு வருது, உனக்கு வருது.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வாடா. பொண்ணு.
அப்டேட் பண்ணிட்டாங்களா?
அப்படிதான், அவ்வளவுதான். ஆமா, ஆம்பளை நாயா பொம்பளை நாயா?
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
செம்மையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இங்க வந்து ஒரு ரோபோட்டு, என்னது இது, ரோபோ show நடக்கு.
ரோபோட்டிக் show, robotic show.
இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சைனாலலாம் வந்து ஃபுட் சேவ் பண்றதுக்கான ஒரு ரோபோட்டு.
சைனாலன்னு சொன்னா நம்ம ஆளுக்கு அவ்வளவு தூரம் போகாதப்பா. இப்ப ஐபிஎல் ரோபோட் ஆகலாம் வரணும், அதெல்லாம் இங்க வச்சிருக்காங்கப்பா அப்படின்னு சொன்னா முடிஞ்சது.
ஆமா,
எதுக்கு அவ்வளவு தூரம் போற?
இல்ல மாப்பிள்ள, கொஞ்சம் லென்த்தா சொல்லணும்னா சைனால தான் டெக்னாலஜி அதிகமா இருக்கு அப்படிங்கிற.
நாலு இருந்தா தூரம் போனா இப்படின்றவ.
சரிப்பா, மடிச்சுங்கப்பா, கோபப்படுதியாப்பா, இரப்பா.
அவங்க நிக்காம பாரு, மாப்பிள்ளை நிக்காம பாரு.
இப்போ வந்து இந்த ஒரு ரோபோட் நாய் ஒண்ணு இருந்தது, அதுதான் செம்மையா இருந்தது. இது வரைக்கும் பொருட்காட்சியில வந்து நிறைய இது போட்டிருந்தாங்க. அதுல முக்கியமான இந்த ரோபோட்டு.
ஆனா மாப்பிள்ளையோட நடப்பு வர வர சரியில்லை.
ஆனா இந்த விலை வந்து எவ்வளவு இருக்கும்?
அதுகிட்ட போய் ரோபோட் ஆம்பளை பொம்பளை டாக்கான்னு கேங்க. அவர்கிட்ட போய் என்ன செய்ய போறோம்னு தெரியல.
அப்படின்னு போட்டலாம். அதனால கிஸ்
இந்த ரோபோட் எவ்வளவு இருக்கும்? இது வீட்டுல வாங்கி போடலாம்னு இருக்கேன்.
ஒன்ன வித்தா கூட அவ்வளவு ரேட் வராது.
வீட்டுல நாய் வளர்க்கணும்னு சொல்லி கேட்கேன். உன்னைய வளர்க்கறதே பெரிய விஷயம், உன்னெல்லாம் எதுக்கு வளர்க்கணும் அப்படின்னு கேட்காங்க.
உனக்கே சோறு போட முடியாது அப்படிங்காங்க.
உனக்கே சோறு போட முடியாது, நீ அதுக்கு ஆய் கழுவி அப்படின்லாம் வேற கேட்காங்க.
ஒன்னையாடி இப்படி கேட்காங்க.
எனக்கு 2.5 புல்லட்.
மொத்தம் 5 புல்லட் போ.
இல்ல உனக்கு 2.5 புல்லட், எனக்கு 2.5 புல்லட்.
இங்க பாரு. சரி, Okay okay.
சரிங்க.
Gift உண்டாங்க.
இது கிஃப்ட் எதுவும் கிடையாது. இப்போ என்னன்னா, நான் ஒரு பலூன் அடிச்சுட்டேனா நான் இன்ஸ்டால வந்துடுறேன். நீ ஒரு பலூன் அடிக்காட்டி நீ வந்து சினிமால சரி வேண்டாம். யார் அதிகமா இருக்கா பாப்போம்.
நான் ஏற்கனவே நொந்து போயிருக்கேன்.
ஓகே,
துப்பாக்கியா சப்பாத்தியா என்னது? அடு ஏய் வீடியோ எடுவோம், நீ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோடா.
ஏய் வெற்றிகரமா ஒரு பலூன் அடிச்சுட்டா இப்ப அடுத்த லோடிங்க.
முதல் பந்தை வெற்றி பந்தாக வீசிவிட்டேன். அடி
ஆமா, இப்ப பாருங்க, நம்ம நான் என் குறியெல்லாம் தார்.
யாரு
சரி ரைட்டு.
நொட்டிக்கிட்டு போயிருச்சு தம்பி,
இல்ல லைட்டா வந்து கண்ணுக்குள்ள பூச்சி போயிட்டு அதான் ஒண்ணும் இல்ல.
நொட்டிக்கிட்டு போயிருச்சு தம்பி. இன்னும் சொல்லிதான் மாப்ள.
பிடிச்சு அடி
தியாகம் தான் உன்னை உயிற்றும் அப்பா துரை. போடு.
அடுத்து நொறுக்கிட்டான்.
செத்தான் சிவனாண்டி.
இந்த குண்டை அடிக்க மாட்டான், இந்த பலூனை உடைக்க மாட்டான், உடைக்க மாட்டான், உடைக்க மாட்டான்.
ஆளு அவன் ஆளு.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
வாய் இருக்கு பாரு, காவாய வச்சுக்கிட்டு அதுக்குள்ள இன்னொன்னுக்குள்ள.
அதை பண்ணி பிடிச்சிருக்கியா?
சரி கேமராமேன், கேமராமேனை கடைசியா பாத்துக்கோங்க. இரு வீட்டார்கள் அழைப்பு.
அடி நடுல அடி மாப்ள, மஞ்சள்
அவனே அடிச்சிட்டாங்க, என்னையால ஏன் அடிக்க முடியல? எனக்கு கஷ்டமா இருக்குடா.
ஏய் மாப்பிள்ளை, இது என்ன கணக்கு சொல்லு, என்ன பிரைஸ்? அதாவது இந்த 3 வந்து அந்த பாட்டில் இருக்கலாம், இந்த கப்பு, இந்த மொத்தத்தையும் நம்ம வந்து கீழே சரிச்சிட்டோம்னா, இந்த மொத்தத்தையும் நம்ம கீழே சரிச்சிட்டோம்னா அந்த ஸ்பீக்கர் அந்த ஹோம் தியேட்டர் வந்து கொடுக்காங்களாமா.
ஹோம் தியேட்டர் ரைட்டு பாருங்கள். ஆளுக்கு ஒரு பந்து, இன்னைக்கு ஒரு வேணாம், ஏதாவது சொல்ல வந்தா மறந்துட்டேன்.
எனக்கு கல் இருந்தா நான் ஈஸியா அடிச்சிருவேன்.
சரி சூப் ஏறிங்க. முதல்ல கேப்டன், கேப்டன் பந்து.
நான் ஜில்லா படம் மாத்த வேண்டாம்.
சரி வாயை மட்டும் எறிடா. உங்க ஜில்லா வணக்கம் பார்த்துட்டோம் வாங்க.
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
அடுத்து வைஸ் கேப்டன்.
அதாவது ஜில்லா படம் வந்து தூங்கிட்டேன். அம்புடுதா. இதுல வந்து இந்த நம்பர்
ஆறு பால், ஆறு பால் இல்ல
6 பால் 6 பால் கொடுத்துருக்காங்க. இப்ப 6 பால் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம்னா அங்க இருக்க பொருள் வந்து ஏதாவது கிடைக்குமா? ஃப்ரீன்னு இருக்காங்க. எவ்வளவு போடணும்ல? எது வேணும் சொல்லுங்க, நாம எது வாங்குவோம்.
எனக்கு அந்த ஓனிக்ஸ் டிவி வேணும், எல்இடி டிவி வேணும்.
36 36 உழணும்.
ஆமா 30.
மல்டிபிள் போடுவாங்களா, ஆட் போடுவாங்களா?
நீ எதை போட்டாலும் போடு.
சீட்டிங் கொஞ்சம் லைட்டா சீட்டிங் பண்ணுவோம்.
ஓட்டிக்கிட்டு போயிருச்சு தம்பி அந்த வெயிட்.
கொஞ்சம் இந்த சைடா போட்டாலும்ல 6ல போய் விழுவோம், 6ல விழுவோம்ல.
சரி போட, நீ போட. சரி போடு, நீ போடு. உன் யாரில் தீய வைக்க போ. வேல் முருகனுக்கு அரோகரா. போயிட்டு கேமராமேன்.
தள்ளி வா.
சரி
Well done to it. கணக்கு போடுங்கண்ணே.
ஏமாத்தாதீங்க.
நாங்க அந்த ஒரு கேம் விளையாண்டோம். பாலை தூக்கி போட்டா வந்து பிரைஸ் கொடுக்கறது விளையாண்டோம். எங்களுக்கு ஜெயிச்சது இந்த இது இந்த டப்பா, மசாலா டப்பா.
மசாலா டப்பா, மசாலா டப்பா.
ஆனா எங்களுக்கு வந்து யாரும் உழவே இல்லை. தலைவர் அந்த அண்ணன் திருமணம்னு ஆறுல தூக்கி வச்சுட்டாப்புல. சீட்டிங் பண்ணாலும் நாங்க ஜெயிச்சிட்டோம். கை விடுவாப்புல.
சீட்டிங் சீட்டிங் பண்ணி ஜெயிச்சு என்னது இந்த டப்பா கறிவா சீட்டிங் பண்ணி அங்க 15 ரூபா 50 ரூபா, 15 ரூபா டப்பா அங்க 50 ரூபாய்க்கு.
இப்படி எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒரு பையன் கிடைச்சிட்டா எங்களுக்கு போதும். வீட்டுல போய் எங்க அம்மா கொடுத்தா அப்படி சந்தோஷப்படும். ஒரு சாக்க பை கூட உனக்கு ஒழுங்கா கொண்டு வராத, நீ ஒரு டப்பா கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி எங்க அம்மா சந்தோஷப்படும். அது வரைக்கும் ஒரு சந்தோஷம் தான்.
சரி,
ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நாங்க வந்து இந்த இது பேர் என்னடா, இப்ப நாங்க இந்த ஜெயிண்ட் வீல் போலான்னு இருக்கோம்.
ஜெயின் ராட்டணும் ராட்டணுமா ராட்டணும். ஆனா நான் போக போதில்ல.
இங்க வந்து போகும்போது பாசிட்டிவ் கமெண்ட்ஸா இங்க இருந்து வருது. கலந்து உளுந்து போனா எப்படி இருக்கும், நட்டு கலந்து கீழே உளுந்து எப்படி இருக்கும்னு சொல்லி
சங்கிலி கருப்பு தான். சங்கிலி முருகா முருகா நீனே துணை முருகா.
இதே ஒவ்வொரு கேங்லயும் இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி பையன் வந்து பாசிட்டிவா பேசிக்கிறது இருப்பான்.
ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவன் நம்ம மைக்க தொடச்சிருப்பாப்ல. 5000 ரூபா நக்கிட்டு போயிருக்கோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
ஆமா, 5000 நக்கிட்டு போயிருக்கோம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
கேக்கு 5000 வச்சுட்டியேடா.
சரி, இப்ப நாங்க இது போக போறோம். நான் ஃபர்ஸ்ட் டைம் போக போறேன்.
ஆமாப்ல
கொஞ்சம் லைட்டா பயமாவும் இருக்கு. இதுல என்னடா சேஃப்டி இருக்கு, ஆனா இல்லாத மாதிரி இருக்கு.
வயிறு கலக்கு இருக்கு, ஆனா இல்ல இல்ல ஆனா இருக்கு.
கொஞ்சம் அடிவயிறு கலக்கதான் செய்யுது. இப்போ கண்டிப்பா போய் ஆகணுமா?
கண்டிப்பா போகணும்.
சத்தியம்
ஏத்தணும்னா நடுவுல நிப்பாட்டிடுவோம்.
இல்ல, சொல்ல பயமா இருக்குல்ல.
அங்க இருந்து ஒண்ணு செய்யுங்க. எனக்கு வேணா ஒரு வீடியோ ரங்கு காட்டின மாதிரி எடுத்து எடுத்து ரீல்ஸ் பண்ணி போடுறேன்.
இங்க பாருங்க, காலை பார்த்தா ஒரு மாதிரி நடுங்கிற மாதிரி இருக்கு. காய்ஸ், சாக போறோம் காய்ஸ் அப்படிலாம் சொல்லக்கூடாது. முதல் தடவை ரைடு போறேன், லைட்டா பயமா இருக்கு. இப்போ நாங்க அந்த ஜெயிண்ட் வீல் போனோம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். லைட்டா மேல போகும்போது எந்த பயமும் இல்ல. அப்படியே மேல போயிட்டு மேல செங்குத்தா நின்னுட்டு ஆள் ஏத்துனாங்க பார்ப்போம். அப்பதான் நடுங்க
நான் இதுல வந்து என்ன நாங்க சொல்லணும்னா ஒரு சேஃப்டி கொஞ்சம் முக்கியம் தான். ஏன்னா வரவங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டிங்கிறது முக்கியம்.
கொஞ்சம் சேஃப்டி இருக்கணும்.
போன தடவை போயிருந்த மாதிரி கொஞ்சம் கேஜ் மாதிரி மேல இருந்தது, இல்ல கேஜே இல்ல, அப்படியே ஓப்பன்லேயே இருக்கு.
அங்க என்ன,
அது ட்ரெடிஷ்னலா அப்படிதான் வருது. ஆனா கொஞ்சம் இப்போ வர வர கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க ஆக்சிடென்ட் நடக்க நம்ம பாக்குறோம். கொஞ்சம் அதை இது பண்ணிட்டாங்கன்னா
ஆமா, அதே மாதிரி கொஞ்சம் பயமா இருக்கு. ஒரு சில கிளிப்பு வீடியோ எல்லாம் எடுக்க ட்ரை பண்ணோம், முடியல. கம்பி போனை பிடிக்கிறதா கம்பி பிடிக்கிறதான்னு தெரியல, அந்த அளவுக்கு.
100 ரூபா டிக்கெட்டுக்கு 30,000 போன கீழே போட சொல்லுதான் மாப்பிள்ள.
ஆமா, அதான் செம பயமா இருந்தது. அதனால ஒரு கிளிப் எடுத்திருக்கேன். எடிட்டர் சொல்லி லாஸ்ட் அந்த வீடியோ கிளிப்பை போடுறது நான் என்ன மாதிரி பயந்துருக்கேங்கிறத அந்த நம்ம தம்பி வந்து எடுத்திருக்க. அப்புறம் அந்த வீடியோ கிளிப்பை வந்து நான் லாஸ்ட்ல எடிட்டர் போட சொல்றேன், நீங்க பாத்துக்கோங்க, சரிங்களா? கைஸ், மேல போயிட்டு இருக்கோம் கைஸ். ஆண்டவா, எல்லாரும் கீழே செத்து மேல போவோம், நாங்க மேல செத்து மேல போயிடக்கூடாது. ஆண்டவா, இங்க உங்க மேல பாருல, மேல காட்டி இங்க பாருங்க.
அதெல்லாம் அவனால ஆள
இங்க வரி பிடிக்கிறதுக்கு சீல் பெல்ட் இல்ல.
சீட் பெல்ட் என்னதான் இவன் பிடிக்கும்?
கை விடல,
ஏதோ பிள்ளை இருந்தா பிடிக்கலாம் பாக்கான். இப்ப என்ன பிடிச்சிட்டு கிடக்கான்.
நாங்க இப்படிதான் புடிச்சுக்கணும் மாப்பிள. நான் உனக்கு, நான் நீ எனக்கு இரு, நான் உனக்கு இருக்கேன் மாப்பிள.
அப்படி இல்லை மாப்பிள்ள, நான் உனக்கு துணை, நீ எனக்கு துணை.
ஐயோ ஐயோ, மேல போது மேல அடக்கி நெஞ்சு அடக்கி மூச்சு விட முடியல.
பயப்படாதடா. இல்ல
ஐயோ, இப்பவே கீழே பாக்கலாம்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.